அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த பிரைட்டிவ் நேயர்களே, நமது வாராந்த மனாப் இஸ்லாம் நிகழ்ச்சியிலே அல்லாஹ்வின் கிருபையினால் 254வது வாரத்தில் உங்களை சந்திக்கிறோம். அல்லாஹ் மக்கா முக்கர்ரமா மஸ்ஜித் ஹராமுடைய குத்துபா. அந்த குத்துபா ஷேக் மாஹிர் மாய்க்கில் ஹஃபீஸ் அமைத்திருந்தார்கள். உள்ளம் உருகுவது, மிருதுவாகுவதும் கல் நெஞ்சமாகுவதும், அதே போன்று கபரோடும் கபருடைய பயங்கரங்களோடும் சில கட்டங்கள் என்ற தலைப்பிலே ஹம்து சலவா தக்வாவுடைய வசதிக்கு பின்னால் ஆரம்பத்திலே நிச்சயமாக நாம் வானங்கள் பூமியை படைத்தோம், அவற்றை மத்தியில் உள்ளவற்றையும் படைத்திருக்கிறோம். 6 நாட்களிலே எங்களுக்கு எந்த களைப்பும் சடையும் ஏற்படவில்லை. சூரா 38 வசனத்தை ஓதி, நிச்சயமாக தக்குவாதாரர்கள் இறையச்சம் உள்ளவர்கள் சுவனங்களிலும் ஆறுகளிலும் இன்பம் அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். உண்மையான சக்தி வாய்ந்த ஆற்றல் மிகு பேரரசனாகி அல்லாவிடம் மிக கண்ணியமான புகழத்தக்க ஒரு ஸ்தானத்தில் அவர்கள் இருப்பார்கள், பாராட்டத்தக்க ஸ்தானத்தில் இருப்பார்கள் என்ற அந்த ஆயத்தை ஓதி, முஸ்லிம்களை பொதுவாக உள்ளம் இருக்கிறது அல்லாஹ் பார்க்கின்ற இடம். எனவே அல்லாஹ்வை உண்மையான தூய்மையான உள்ளத்தோடு யார் சந்திப்பாரோ ஒரு ஈடேற்றம் பெற்றவர். யார் அல்லாஹ்வுடைய நோயான குறையுள்ள உள்ளத்தோடு சந்திப்பாரோ ஒரு நஷ்டவாளி. எனவே உள்ளங்களுடைய நோய்கள் ஏராளமாக இருக்கின்றன. மிக பயங்கரமான நோய் தான் பொதுவாக உள்ளம் கல் நெஞ்சம் அடைவது, உள்ளம் அப்படியே கல்லாகுவது. கல் நெஞ்சம் உள்ளவர் எப்பொழுதுமே தௌபா அதே போன்று அல்லாஹ் பக்கம் மீளுவதை விட்டும் புறக்கணித்து நடப்பார். சோதனைகள் முசீபத்தில் வரும் பொழுது கூட அவர் அசைய மாட்டார், அவர் தௌபா செய்ய மாட்டார். எனவே அவருடைய உள்ளம் எப்பொழுதும் ஷைத்தான் புகுந்து விளையாடக்கூடிய ஷைத்தானுக்குரிய ஒரு விளையாட்டு மைதானமாக, ஷைத்தான் தன்னுடைய ஊசலாட்டங்களை ஏற்படுத்தும் இடமாக மாறிவிடும். எனவே குர்ஆனுடைய உபதேசங்களுக்கும் அவர் செவிசாய்க்க மாட்டார், கட்டுப்பட மாட்டார். நிச்சயமாக நாம் உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த அப்படியான சமூகங்களுக்கு ரசூல்மார்கள் அனுப்பினோம். அவர்களை நாங்கள் பல சோதனைகள், கஷ்டங்கள், சிரமங்களை கொண்டு நாங்கள் தண்டித்தோம். அவர்களுக்கு பல நோவினை விடயங்களை ஏற்படுத்தி தண்டிப்போம், சோதித்தோம். அவர்களுக்கு நாங்கள் அந்த நிலைமைகளை ஏற்படுத்தினோம். அவர்கள் எங்கள் பக்கம் பச்சாதாபப்பட்டு மீண்டு அல்லாஹ் எங்களின் பக்கம் மீள வேண்டும் என்பதற்காக வேண்டி, கெஞ்சி பச்சாதாபப்பட்டு மீள வேண்டும் என்பதற்காக வேண்டி எங்களுடைய தண்டனையோட வந்த பொழுது பச்சாதாபப்பட்டார்கள், கெஞ்சினார்கள். என்றாலும் அவருடைய உள்ளங்களோ கல் நெஞ்சமாக இருக்கின்றன. அவர்களுக்கு ஷைத்தான் அவருடைய செயல்களை அலங்கரித்து காட்டிருக்கிறான். நாம் 43 வசனம் சொன்னார்கள். அதே போன்று ஜுமர் 22 வசனம், உள்ளம் கல்லஞ்சக்காரர்களுக்கு கேடுதான். அல்லாஹ்வுடைய திக்கர் ஞாபகங்களை விட்டும் கல் நெஞ்சமாக இருக்கக்கூடிய உள்ளம் உள்ளவர்களுக்கு கேடுதான். அவர்கள் தெளிவான வழிகேட்டில் இருக்கிறார்கள். எனவே உள்ளம் மிருதுவாகுவது, உள்ளத்தில் அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய காரணிகள் ஒன்றுதான் பொது தொடராக அல்லாஹ்வுடைய திக்கரில் ஈடுபடுவது, அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை சிந்திப்பது, அதே போல் மௌத்தை ஞாபகம் செய்வது, சக்கராத்தை ஞாபகம் செய்வது, கபருடைய அந்த நெருக்கம், கபருடைய இருள், அதே போன்று அதை ஞாபகம் செய்வதோடு கபர்களை ஜியாரத் செய்வது, அதே போன்று கியாமத் நாளுடைய மறுமை நாளுடைய நிலைமைகளை பற்றி சிந்திப்பது. பொதுவாக அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாவுடன் கேள்வி, தபகாத்துல் ஹனாபிலா என்ற கிதாபில் இருக்கிறது. அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாவுடன் கேட்கப்பட்டது. என்னுடைய ஒருவர் கேட்டார், ஒரு மனிதர் கேட்டார், என்னுடைய உள்ளம் எப்படி மிருதுவாகும், எப்படி உள்ள முருகும் என்று சொன்னார்கள். நீ அது மக்பராவுக்கு அதிகமாக செல், அதே போன்று அனாதைகளுடைய தலையை தடவு, அனாதைகளை பராமரி, அனாதைகளுக்கு இரக்கம் காட்டு, அனாதைகளுக்கு செலவழி. ஈமானிய சகோதரர்களே, பொதுவாக வாழ்க்கை எவ்வளவுதான் நீண்டு சென்றாலும் அது குறைவானதுதான். மறுமையோடு ஒப்பிடும் பொழுது நாட்கள் எவ்வளவு அதிகமாக வாழ்ந்தாலும் அது சொற்ப நாட்கள் தான். எனவே நட்பாக்கியம் வழங்கப்பட்டவன், அனுகூலம் வழங்கப்பட்டவன் யார் தெரியுமா? அல்லாஹ்வுக்கு வழிபட்டு நடந்தவன், துனியாவிலே மறுமைக்காக இறைவனை சந்திப்பதற்காக முன்னேற்பாடு செய்தவன், தயாரிப்பு கட்டுச்சாதனங்களை தயாரித்தவன். நஷ்டவாளி தன்னுடைய மனதை ஆசைகளை பின்பற்றி மேலெண்ணங்களை வளர்த்து கொண்டு போவான். மௌத்து திடீரென்று வரும் வரைக்கும் அவன் பொடுபோக்கான நிலைமையில் இருக்கும் பொழுது மௌத்து வரும் வரைக்கும் பொடுபோக்கில் வாழ்வான். அவன் எந்த நல்ல அமல்களையும் முற்கூட்டி முன்னேற்பாடு செய்திருக்க மாட்டான், அவனுடைய ஈடேற்றத்துக்கு காரணமாக அமைவதற்காக வேண்டி. எனவே இந்த வாழ்க்கையிலிருந்து, இந்த உலக வாழ்க்கையிலிருந்து பிரிந்து செல்லக்கூடியவர்கள் இரண்டு சாரார்கள். ஒன்று, ஒருவர் முஸ்தரிஹான மையத், இன்னொன்று முஸ்தராஹ் மின்ஹுவான மையத். முஸ்தரி என்றால் துனியாவுடைய கஷ்டங்கள், சிரமங்கள், சோதனைகளை விட்டும் அவர் ஓய்வு பெற்று நிம்மதியாக ராகத்தாக மூத்தாகிறார். அதே நேரம் உயர்ந்த சொர்க்கத்துடைய அந்தஸ்துகளின் பக்கம் சென்றடைகிறார். முஸ்தரா மின்ஹு என்றால் என்ன தெரியுமா? அடியார்களும் ஊர்களும் அவரை விட்டு நிம்மதி அடைகின்றன. அவர் மிக கஷ்டமான, கேவலமான, மிக பயங்கரமான தீய இடத்தை நோக்கி செல்கிறார். முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் ரிவாயத், அபு கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு ஜனாசா கடந்து செல்லப்பட்ட நபி அவர்களை ஒரு ஜனாசா கடந்து கொண்டு செல்லப்படும் பொழுது சொன்னார்கள், இந்த ஜனாசா, இந்த மையத் ஒன்று முஸ்தரி அல்லது முஸ்தராஹ் மின். கேட்டால் யார் சொல்ல, முஸ்தரி என்றால் என்ன, முஸ்தராஹ் மின்ஹு என்றால் யார்? சொன்னார்கள், ஒரு முஃமினான அடியான் துனியாவுடைய சோதனைகள், சிரமங்கள், நோவினைகளை விட்டும் அவன் நிம்மதி அடைந்து மௌத்தாகி போகிறான். அதே போன்று பாவி அவனை விட்டும் அடியார்களும் மக்களும் ஊர்களும் மரஞ்செடி கொடிகள் கால்நடைகள் எல்லாம் நிம்மதி அடைகின்றன. அவன் மௌத்தாகியது மற்றவர்களுக்கு நிம்மதி. ஈமானிய சகோதரர், ஒரு மனிதன் ஒரு மௌத்தாயினால் அவனுடைய கியாமத் ஆரம்பித்து விட்டது. கபர்தான் முதலாவது மறுமையுடைய தங்குமிடம். அல்லாஹ் அதை ஒரு படிப்படியாக உபதேசமாக இருக்கிறான். அதற்கு கபரை நினைக்கும் பொழுது உள்ளம் உருகும். பொடுபோக்கு அந்த கபருடைய சிந்தனை இல்லாமலாக்கும். எப்பொழுதுமே வழிபட்டு நடக்க வேண்டும் என்று முயற்சிக்க வைக்கும் மனிதனை முயற்சித்து அமல் செய்ய உதவி செய்யும். எனவே ஒரு மனிதன் கபரிலே அவருடைய அமல் தான் பயனளிக்கும். புகாரி வ முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் ரிவாயத், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மையத்தை ஒரு மூன்று விடயங்கள் தொடர்கின்றன, பின்துயர்கின்றன. இரண்டு மீண்டு வந்துவிடும், ஒன்றுதான் அவனுடைய எஞ்சி இருக்கும். அவனுடைய குடும்பம், அவனுடைய சொத்து செல்வனுடைய அமல்கள் எல்லாம் அவனை துயர்கின்றன. குடும்பமும் சொத்து செல்வமும் மீண்டுவிடும், அவனுடைய அமல் தான் பாக்கியாக இருக்கும். எனவே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்பொழுதுமே கபருக்கு பக்கத்தில் நின்றால் தாடி நனையும் வரை அழுவார்கள். கேட்கப்பட்ட சொர்க்கம் நரகங்களை பற்றியெல்லாம் குறிப்பிடப்படும் பொழுது நீங்கள் இப்படி அழுவதில்லை, இப்படி கபருக்கு அருகில் அழுகிறீர்களே சொன்னார்கள். சொன்னதாக கபர் தான் மறுமை தங்குமிடங்களிலே முதலாவது தங்குமிடம். எனவே அதிலிருந்து ஒரு மனிதர் ஈடேற்றம் பெற்றுவிட்டால் அதுக்கு பின்னால் உள்ள அனைத்தும் இலகுவாகிவிடும். அவர் அதிலிருந்து தப்பவில்லை என்றிருந்தால் அதுக்கு பின்னால் உள்ளது அதைவிட கடுமையாக, கடினமாக, கஷ்டமாக இருக்கும் என்று ரசூலுல்லாஹி சொல்லியிருக்கார்கள். எனவே தான் நான் அழுகிறேன். ரசூலுல்லாஹி சொன்னார்கள், நான் எந்த பயங்கரமான காட்சியையும் காணவில்லை, கபரு அதைவிட பயங்கரமானதாகத்தான் இருக்கிறது. எந்த பயங்கரமான காட்சியை நான் கண்டாலும் கபருடைய நிலைமை அதைவிட பயங்கரமாக இருக்கிறது, அதைவிட மிக ஒரு பயங்கர அபாயகரமானதாக இருக்கிறது. திர்மிதி ரஹிமஹுல்லாஹ் ரிவாயத். கபர் என்பது உண்மையிலே ஏன் பயங்கரமானது, ஏன் மிகவும் கொடூரமானது? ஒரு மனிதர் அதிலே தனியாக தங்கப் போகிறார். தோழர்கள் இல்லை, நண்பர்கள் இல்லை, மனதுக்கு ஆறுதலிக்க யாரும் இல்லை, உற்ற கழக நண்பர்கள் இல்லை. எப்பொழுதுமே அது இருக்கும், கபர் நெருக்கும். அதிலிருந்து யாராவது தப்பு இருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அர்ஷ் கூட அவருடைய மௌத்துக்கு நடுங்கியது, அவரை அது அழுத்தாமல் விட்டிருக்கும். கபர் அழுத்தும். கபர் ஏன் பயங்கரமானது சொல்லப்பட்டிருக்கிறது? அதில் உண்மையிலே தஜ்ஜாலுடைய ஃபித்னாவோட கடுமையான ஃபித்னாக்கள் அங்கே இருக்கிறது. கபர் மிகவும் பயங்கரமானது என்று சொல்லப்பட்ட காரணம் ஏன் அதிலே அது ஒன்று சொர்க்க பூங்காவாக இருக்கும், அல்லது நரகப்படுகொலியாக இருக்கும். யார் நல்லவராக இருப்பாருடைய கபர் விசாலமானதாகவும் மகிழ்ச்சி நிறைந்ததாகவும் இருக்கும். யார் தீயவராக இருப்பாருடைய எப்பொழுதுமே வெறிச்சோடி நிலைமையிலும் கவலை துக்கம் நிறைந்ததாக கபர் இருக்கும். புகாரி முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் ரிவாயத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு அடியான் கபரில் வைக்கப்பட்டு அவருடைய தோழர்கள் எல்லாம் அவர்களை அடக்கம் செய்துவிட்டு திரும்பிச் சென்றால் எந்த அளவு குறுகிய நேரத்துக்குள் மலக்குமார் வருவார்கள், அவர்களுடைய கால் செருப்பின் சத்தத்தை, காலடி சத்தத்தை கூட அவர் கேட்கின்ற அளவு தூரத்தில் அவர்கள் சென்று கொண்டிருக்கும் பொழுது இரண்டு மலக்குமார்கள் வந்து அவரை அமர வைத்து கேள்வி கேட்க ஆரம்பித்து விடுவார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காட்டி கேட்பார்கள், இவரை பற்றி நீ என்ன சொல்லுகிறாய்? உண்மையான மோமின் சொல்லுவார், உண்மையிலே நான் சாட்சி சொல்லுகிறேன், இவர் அல்லாஹ்வுடைய அடியான், அல்லாஹ்வுடைய ரசூல் என்று. என அவர் சொல்லப்படும் இடத்தை பார், நரகத்தில் உனக்குரிய இடம் ஒதுக்கப்பட்டிருந்தது, சொர்க்கத்துடைய இடத்தை உனக்கு தந்து நரகத்தை விட்டு அல்லாஹ் உன்னை பாதுகாத்தான். அதுக்கு பதிலாக சொர்க்கத்தில் இடம் தந்திருக்கிறான். இரண்டு இடங்களும் காட்டப்படும். சொன்னார் முஸல்லல்லாஹு அவர்கள் இரண்டையும் பார்ப்பார். காஃபிர் அல்லது முனாஃபிக், அவன் சொல்லுவான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி கேட்கப்படும் பொழுது, எனக்கு தெரியாதே, ஓஹோ எனக்கு தெரியாமல் போய்விட்டதே. சொன்னார்கள், உனக்கு உண்மை தெரியாதுதான், நீ தெரிய முயற்சிக்கவும் இல்லை, அதை பற்றி படிக்கவும் இல்லை, ஓதவும் இல்லை என்று அவர்கள் திட்டுவார்கள். பின்பு அவருக்கு இரும்பு ஒரு அதாவது சுத்தியால் அடிக்கப்படும் அவருடைய இரண்டு காதுகளுக்கு மத்தியிலே அந்த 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 சத்தத்தை, அடிக்கப்படும் சத்தத்தை மனித ஜின் இனங்களை தவிர மற்ற எல்லா படைப்புகளும் செவிமடுக்கும். எனவே அதனால முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபருடைய பயங்கரத்தை விட்டு பாதுகாப்பு தேடும் முகமாகத்தான் சொன்னார்கள். பொதுவாக முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் ரிவாயத் நீங்கள் ஒரு தஷஹுத் அத்தஹியாத் ஓதிவிட்டால் இந்த நான்கை விட்டும் பாதுகாப்பு தேடுங்கள். அல்லாஹ் மின் அதுக்கு மின் அதாபி ஜஹன்னம், ஜஹன்னமுடைய வேதனையை விட்டும், வபின் அதாபில் கபர், கபருடைய வேதனையை விட்டும், மின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத், வாழ்க்கை மௌத் இரண்டுடைய ஃபித்னாக்களை விட்டும், மின் ஷர்ரி ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால், மசீஹ் தஜ்ஜாலுடைய ஃபித்னா விட்டும் ஃபித்னாவின் கெடுதியை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன், பாதுகாப்பு தேடுங்கள். முதலாவது குத்பா இறுதி கட்டத்திலே சூரா முஃமினுடைய 99 வரைக்கும் 103வது வசனம் வரைக்கும் ஓதினார்கள். அதாவது அவர்களுக்கு ஒருவருக்கு மௌத்து வந்து விட்டால் சொல்வார், என்னை மீட்டி அனுப்பு, என்னை மீட்டி அனுப்புங்கள், நான் சில நல்ல அமல்களை செய்து வரலாம், நான் விட்டு விட்டு வந்த வீணாக விட்டு விட்டு வந்த அந்த கால அந்த துனியாவுடைய விடயங்களிலே துனியாவுடைய வாழ்க்கையிலே நான் அந்த விட்ட விடயங்கள் நல்ல அமல் செய்து நல்லவனாக மாறலாம் சொல்லுவார் வழக்கமார்கள். அதெல்லாம் சொல்லுவான், இது சும்மா அவன் வாய் உழம்புகின்ற விடயம், அவன் சும்மா பேசுகின்ற அர்த்தமற்ற பேச்சு. அதுக்கு பின்ன அப்புறம் பெரிய பர்சகுடைய வாழ்க்கை இருக்கிறது எழுப்பப்படும் வரைக்கும். சூர் ஊதப்பட்டால் அவர்கள் மத்தியில் எந்த இன பந்துக்களோ சொந்த பந்தங்களோ பயனளிக்காது. அன்றைய தினம் ஒருவருக்கு ஒரு விசாரித்துக் கொள்ளவும் மாட்டார்கள். யாருடைய நன்மை தராசுகள் பாரமாகும் அவர்கள் ஜெயசீலர்கள், யாருடைய நன்மை தராசி பாரம் குறைந்து பாவத்துடைய தராசி தட்டு பாரம் கூடும் அவர்கள் தான் தமக்கு தாமே அநியாயம் இழைத்து நஷ்டம் ஏற்படுத்தி கொண்டவர்கள், அவர்கள் நரகத்தில் நிரந்தரமாக இருப்பார்கள். என் ஆயத்தை பரக்கத்துக்கு அதுவா இஸ்திக்பார் செய்யுமாறு தூண்டி இஸ்திக்பார் செய்து முதலாவது குத்பா முடித்துவிட்டு இரண்டாவது குத்பா ஹம்து ஸலவாத் தக்வாவுடைய வசதிக்கு பின்னால் முஃமின்களை பொதுவாக கபர்களை ஜியாரத் செய்வதிருக்கிறது. அதை பற்றி சிந்திப்பது மனிதன் அப்படியான விடயங்கள். அதே நேரம் எப்பொழுதும் ஒரு மனிதனை அச்சத்தையும் பயத்தையும் தூண்டக்கூடிய சிறந்த ஒரு அமல் தான் கபரை ஜியாரத் செய்வது. அதே போன்று அல்லாஹ் பக்கம் மிக விரைவாக அல்லாஹ் வழிபடக்கூடியவனாக அந்த மனிதனை மாற்றுவதும் கபரை அதிகம் ஜியாரத் செய்வது, கபருடைய பயங்கரங்களை சிந்திப்பது. எனவே யார் அஞ்சுவாரோ அவர் நேர காலத்தோடு தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்து விடுவார். அதாவது அவர் மறுமைக்கான ஏற்பாடுகளை செய்ய தொடங்கி விடுவார். யார் இரவு ஆரம்பத்திலே பயணத்தை ஆரம்பிப்பாரோ அவர் அடைய வேண்டிய இடத்தை பாதுகாப்பாக சென்று அடைவார். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கபர்களை ஜியாரத் செய்வதற்கு பல நல்ல புத்திமதிகள் படிப்பினைகள் இருக்கின்றன. இமாம் அஹ்மது ரஹிமத்துல்லாஹி முஸ்னதிலே பதிவு செய்யக்கூடிய ஹதீஸ் சொன்னார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் ஏற்கனவே கபர்களை ஜியாரத் செய்ய உங்களை தடுத்திருந்தேன், எனவே இப்பொழுது நீங்கள் ஜியாரத்து செய்யுங்கள், தரிசியுங்கள், அது உங்களுக்கு மறுமையை ஞாபகப்படுத்தும் என்றார்கள். எனவே கபர்களை ஜியாரத் செய்வதற்கு சில ஒழுக்கங்கள் சட்டத்திட்டங்கள் இருக்கின்றன. மௌத்தானவர்கள் அங்கே கபரில் அடக்கப்பட்டிருக்கிறவர்களுக்காக நாங்கள் துஆ செய்வது. எனவே கபர்கள் எப்பொழுதும் இருள் சூழ்ந்ததாக இருக்கும். நல்லடியாருடைய துஆவின் மூலம் அல்லாஹ் அதை ஒளியூட்டுவான். முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் ரிவாயத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள், ஒரு கருப்பு நிற பெண்மணி மஸ்ஜிதை கூட்டி சுத்தம் செய்யக்கூடிய ஒரு கிளீன் பண்ணக்கூடிய ஒரு பெண்மணி மரணித்து விட்டார். நபி அவர்களுக்கு ஜனாசா சொல்லப்படவில்லை. கேட்டால் எனக்கு நீங்கள் அவர்கள் அந்த பெண்ணை கொஞ்சம் அடுத்த நாள் காணவில்லை, வர வேண்டிய பெண் வரவில்லை. கேட்டார்கள், எங்கே மரணித்து விட்டார், எனக்கு அறிவித்திருக்க கூடாதா? சாதாரண பெண்மணி, மஸ்ஜிதை வந்து கூட்டி சுற்றுப்புறவு செய்யக்கூடிய பெண்மணி. அப்பொழுது சஹாபாக்கள் அந்த பெண்ணுடைய விடயத்தை, இந்த பெண்ணுடைய விடயத்தை சொல்ல தேவையில்லையாக இருக்கும் என்று கொஞ்சம் சாதாரண நினைத்து விட்டுவிட்டார்கள். அப்பொழுது கபரை காட்டுங்கன்னு சொன்னாங்க. கபரை காட்டினார்கள். கபரில் சென்று தொழுதார்கள் ஜனாதா தொழுகையை. சொன்னார்கள், கபரில் தொழுதுவிட்டு நிச்சயமாக இந்த கபர்கள் எப்பொழுதுமே இருள் நிறைந்ததாக இருக்கிறது அந்த கபராளிகளுக்கு. நிச்சயமாக அல்லாஹ் நான் அவர்களுக்காக தொழு துவா செய்து இஸ்திக்பார் செய்யும் பொழுது அந்த கபர்களை ஒளியூட்டுவான் என்றார்கள். எனவே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபருக்கு வந்தால் காட்டி தந்த ஒரு அழகான துஆவுடைய வழிமுறை தான் இந்த துஆ. அவருடைய சிறந்த வழிமுறை அஸ்ஸலாமு அலா அஹ்லி தியார் மினல் முஃமினீன முஸ்லிமீன், மோமினான ஆண் முஸ்லிமான மக்கள் தங்கியிருக்கக்கூடிய கபராளிகள் சலாம் உண்டாகட்டும். வைரஹமுல்லா முஸ்தக்திமின மின்னா வல் முஸ்தாக், எங்களை முன்னோர்கள் பின்னோர்கள் அனைவரும் அல்லாஹ் ரஹ்மத் செய்யட்டும், அனைவருக்கும் அருள் புரியட்டும். நாங்களும் இன்ஷா அல்லாஹ் பிக்கும் லலாஹிகூன், நிச்சயம் உங்களோடு வந்து சேரத்தான் இருக்கிறோம். முஸ்லிம் ரஹிமுல்லா ரிவாயத். இஸ்லாமிய சகோதரர்களை, பொதுவாக கபருக்கென்று சில மதிப்பு மாண்பு மரியாதைகள் இருக்கின்றன. பேண வேண்டும், இருக்கக்கூடாது, அமரக்கூடாது. முஸ்லிம் ரஹிமுல்லா ரிவாயத், ஒரு மனிதர் கபரில் ஒரு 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 தணல் கட்டியிலே அமர்ந்து அவருடைய ஆடை அது அப்படியே பொசுக்கி அப்படியே அவருடைய உடம்பு தோலையும் அந்த நெருப்பு தணல் சென்றடைவது பரவாயில்லை கபரில் அமர்வதை விட, அது சிறந்தது. இதை விட கபரில் அமர்வதற்கான தண்டனையை அவர் புரிந்து கொண்டால் அவர் ஒரு தணல் கட்டியின் மீது அமர்ந்து அவருடைய தோலை அது சுடுவது என்ற செயல் கபரின் மீது அமர்வதை விட பரவாயில்லை, அது சிறந்தது, இதை விட நல்லது, பரவாயில்லைன்னு சொன்னார்கள். அதாவது கபரில் உட்காருவது அவ்வளவு பயங்கரம், நெருப்பு தணல் தம்முடைய உடம்பை சுடுவதை விட பயங்கரம். என்ன சொல்றது, கபரை நோக்கி ஏனைய தொழுகை, ஜனாதா தொழுகை தொழுதார்கள், கபரை நோக்கி ஏனைய தொழுகை தடுத்தார்கள், கபர்களை மஸ்ஜிதுகள் அமைப்பை தடுத்தார்கள். சஹீஹைன் புகாரி முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் ரிவாயத். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூறுவார்கள், உம்மு ஹபீபா உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹுமா இருவரும் நம்முடைய மனைவிமார்கள். அவர்கள் ஹபஷாவிலே கண்ட ஒரு பிரமத தேவஸ்தானம் மதஸ்தானம் ஒரு வணக்க ஸ்தலத்தை கண்டு அதிலே பல உருவங்கள் தோற்றங்கள் சில உருவப்படங்கள் இருந்ததை வந்து ஞாபகப்படுத்தினார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம். சொன்னார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்களிலே முன்னைய காலத்து மனிதருடைய பழக்கம் நல்லடியார் ஒருவர் மரணித்து விட்டால் அவருடைய கபரை சூழ கட்டுவார்கள், அவருக்கு இந்த உருவங்களை செய்வார்கள், அதே சிலைகளை செய்வார்கள். அவர்கள் அல்லாஹ்விடத்திலே மறுமை நாளில் மிக கெட்ட படைப்பாக இருப்பார்கள், உருவம் செய்யக்கூடியவர்கள், இப்படி உருவ சிலைகளை வைக்கக்கூடியவர்கள், கட்டக்கூடியவர்கள். எனவே உங்களுக்கு முன்னால் உள்ளவர்களுக்கு அவருடைய நபிமாருடைய கபர்களை, நல்லடியாருடைய கபர்களை மஸ்ஜிதுகள் அமைத்துக் கொண்டார்கள், வணக்கஸ்தலங்களாக ஆக்கி கொண்டார்கள். எனவே நீங்கள் கபர்களை வணக்கஸ்தலங்களாக ஆக்க வேண்டாம், மஸ்ஜிதுகளாக ஆக்க வேண்டாம், நான் அதை உங்களை விட்டு அந்த செயலை விட்டு உங்களை தடுக்கிறேன் என்றார்கள் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி. எனவே பொதுவாக இந்த இப்படியான நல்லடியாருடைய கபரிலே நாங்கள் இந்த அளவுக்கு இணை வைப்புக்கு தூண்டக்கூடிய விடயங்களில் ஈடுபடுவது நாம் தவிர்ப்பது நல்லம். அப்துல்லா பின் அப்பாஸ் இந்த லா ததர்ன ஆலிஹத்துக்கும் லா ததர்ன வத்த வலா சுவா வலா யகூச வ யஊக வ நஸ்ரா, நூஹ் 23 வசனம். அதாவது நீங்கள் உங்களுடைய தெய்வங்களை விட்டுவிட வேண்டாம். வத்து, சுவா, யகூஸ், யஊக், நஸ்ர் என்ற 5 சிலைகள் நீங்கள் வணங்காமல் விட்டுவிட வேண்டாம். அது நல்லடியார்களுடைய காலத்தில் வாழ்ந்த நல்லடியாருடைய பெயர்கள். அவர்கள் மௌத்தாகியவோடு ஷைத்தான் வந்து அந்த கூட்டத்துக்கு தோண்டினான். நீங்கள் இவருடைய ஏற்கனவே நீங்கள் எந்த சபையில் அவர்கள் அமர்ந்தால் அதில் அவர்களுக்கென்று சிலைகளை கட்டுங்கள், சிலைகளை உருவாக்குங்கள், அது அவருடைய தோட்டத்திலே அப்படி சிலைகள் கட்டப்பட அவருடைய பெயர்களை வையுங்கள் என்று தோண்டினான். அப்படி கட்டினார்கள், வைத்தார்கள். எனவே இப்படியான அது வணங்கப்படவில்லை எந்த அளவு அது அவர்கள் மௌத்தாகி அப்படியே கொஞ்சம் அடையாளங்கள் தென்படா அடையாளங்கள் அப்படி அந்த அந்த கட்டப்பட்ட சிலைகள் அடையாளங்கள் கொஞ்சம் மாறுபடும் பொழுது, கொஞ்சம் மாற்றங்கள் படும் பொழுது, அல்லது அந்த அடையாளங்கள் மறக்கடிக்கப்படும், அவர்கள் வாழ்ந்ததற்கான அடையாளங்கள் மறக்கடிக்கப்படும் பொழுது அவர்களை ஞாபகமூட்டுமாக வணக்கப்பட்டது, வணக்கத்தில் ஈடுபட்டார்கள். அவர்கள் முன்னோர்களுடைய நல்லடியார்களுடைய ஞாபகத்துக்காக வேண்டி வணங்கினார்கள். புகார் ரஹ்மத்துல்லாஹி ரிவாயத். நல்ல அடியார்கள் இப்படியான அமைப்பில் ஷிர்கு குஃப்ருக்கு தோதுவான அமைப்பில் கபர்களை நாங்கள் மதிப்பது, அளவுக்கு அதிகமாக நாங்கள் இப்படி கட்டுவது, இணை வைப்பை தூண்டக்கூடிய விடயத்தில் ஈடுபடுவது முழுமையாக தவிர்க்கப்பட வேண்டிய விடயம் என்று சொல்லி இறுதியாக முஸ்லீம் நல்லா பயந்து கொள்ளுங்கள். எப்பொழுதுமே கபரை ஜியாரத் செய்வதிலே சரியான சுன்னத்தான முறைகளை பேணிக் கொள்ளுங்கள், படிப்பினை பெறுங்கள், புத்துணர்ச்சி பெறுங்கள். போகும்போது சலாம் சொல்லிக் கொண்டு போங்கள், அவர்களுக்கான துஆ செய்யுங்கள். அங்கே அல்லாஹ்வை கோபப்படுத்தக்கூடிய எந்த விடயங்களை நீங்கள் ஏற்படுத்திவிடக்கூடாது, நாம் ஏற்படுத்திவிடக்கூடாது. முஸ்னத் இமாம் அஹ்மது ரஹிமத்துல்லாஹி முஸ்னத் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் உங்களுக்கு ஏற்கனவே கபர் ஜியாரத்தை தடுத்திருந்து இப்பொழுது நான் உங்களுக்கு அனுமதி தருகிறேன், ஜியாரத் செய்யுங்கள் என்றாலும் இறைவனை அதிருப்திப்படுத்தக்கூடிய கோபப்படுத்தக்கூடிய எந்த பேச்சுக்களை பேசிவிட வேண்டாம். இன்னும் ஒரு ரிவாயத்திலே நீங்கள் பொய்யான அல்லாஹ் தடுத்த பாவமான அசத்தியமான பேச்சுக்களை பேசிவிட வேண்டாம் என்று சொல்லிவிட்டு இறுதியாக எப்பொழுதுமே துனியாவுடைய விடயங்களை இங்கே பேசக்கூடாது, வெடிச்சிரிப்புகள் சிரிக்கக்கூடாது, பரிகாசம் செய்யக்கூடாது, ஜோக் அடிக்கக்கூடாது. எப்பொழுதும் அந்த கபராளிகளுடைய நிலைமைகளை சிந்தித்துக் கொண்டிருக்க வேண்டும். தன்னுடைய நிலைமைகளை துனியாவுடைய நிலைமைகளை சிந்திக்காமல் கபராளிகளுடைய நிலைமைகளை சிந்தித்துக் கொள்ள வேண்டும். கபருடைய தான் எங்கு சென்றடையப் போகிறேன், நானும் வரப்போகிறேன், இப்படி கபருடைய வாழ்க்கை அனுபவிக்கப் போகிற சிந்தனையில் இருக்க வேண்டும். எப்பொழுதுமே கபராளிகளுடைய நிலைமை எனக்கும் வரப்போகிறது, என்னுடைய நிலைமை என்னவாகும், என்னுடைய முடிவு என்னவாகும், நான் எங்கு சென்றடைவேன், இவர்கள் சென்றது போன்ற கபரை நோக்கி நானும் செல்ல இருக்கிறேன் என்ற சிந்தனையோடு கபரிஸ்தானில் இருக்கும் வரைக்கும் கழித்து விட்டு வர வேண்டும் என்று சொல்லி ஸலவாத் சொல்லுகின்ற ஆயத்தை ஓதி நீண்ட துஆ சலாவத்து சொல்லி நீண்ட துஆ பிரார்த்தனையோடு ஹத்தீப் மாஹிர் மாஹிர் ஹஃபிதுல்லாஹ் அவர்கள் தன்னுடைய ஹுத்பாவுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறார்கள்.